கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணுமா? ம்,
செட் பண்ணிட்டாவா?
ஓடுதுல்ல, லைவ் ஓடுது.
ஆமா.
கரெக்டாக செட் பண்ணுதுல, தெரியுதா?
ம். இரு இரு.
ம், யாராவது லைன்ல? ம்.
ஓகே.
SEK craft சாமி எல்லாத்தையும் காப்பாதுங்க. யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. அந்த 3099 சப்ஸ்கிரைபருக்கும் நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ஸ்பெஷல் லைவ் நேரலை இன்னைக்கு, சரிங்களா? ஒரு சஸ்பென்ஸ் நேரலை, திடீர் நேரலை. இப்போ இந்த நேரலை பார்க்குறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. என்னென்னா, நான் இதே மாதிரி ஒரு பெட்டி செய்ய போகிறேன். இந்த பெட்டி வந்து இந்த நேரலையில் பரிசாக, குலுக்கல் முறையில் பரிசாக வழங்கப்படுது, கொடுக்க போகிறேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோஸ் ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் பேர் ஊரை கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்களுக்கு கூட இந்த பெட்டியை வெல்ல வாய்ப்பு இருக்குது. ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த நேரலையிலே குலுக்கல் போட்டுருவோம்.
ம், ஆமாம் ஆமாம். யாரும் பார்க்காங்களா பாருங்க.
தனி வீடியோ போடாமல் இந்த நேரலையிலே போட்டுருவோம்.
ஆமாம், யார் வராங்களா? வந்தால் சொல்லலாம்.
ம். லைட்டாக கிராஸாக இருக்குது, அதான் பிரச்சனை.
இதை அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணலாம். அப்படியே
அப்படி இல்லை, கிராஸாக இருக்கு.
ம், யார் வந்தால் சொல்லுவாங்க.
ஒருத்தர் வந்திருக்காங்க.
வணக்கம். இது என்ன நேரலைன்னா, இப்போ வந்து நான் பண்ணுற பெட்டியை குலுக்கல் முறையில் ப்ரைஸாக தரப்போகிறேன், சரிங்களா? நல்லா கேளுங்க. இந்த பெட்டி தான் நான் பண்ணுறேன் கலர்ஃபுல்லாக. இப்போமே நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த வீடியோஸை பாருங்கள். அது பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் ஊர் பேரை கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறாங்களோ அத்தனை பேரையும் எழுதி இந்த வீடியோஸ் முடிஞ்சோடனே இப்போமே நம்ம குலுக்கல் பண்ணிடலாம், சரிங்களா? யாருன்னு வெற்றியாளர் யாருன்னு தெரிஞ்சிடும். உங்கள் வீடு தேடி இந்த பெட்டி இலவசமாக வரப்படும் நம்முடைய சேனல் மூலமாக, சரிங்களா? பார்க்குறாங்களா?
இங்க கடை.
அதனால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பாருங்கள். குலுக்கல் முறையில் ப்ரைஸாக தரப்போகிறேன் இந்த பெட்டியை. கடைசி இந்த வீடியோ முடிஞ்சோடனே குலுக்கல் பண்ணிடலாம். ஸோ மறக்காமல் உங்கள் ஊர் பேரை கமெண்ட் பண்ணுங்கள்.
ரெண்டு பேர் பார்க்குறாங்க.
ம், ரெண்டு பேருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ நான் ஒரு பெட்டி பண்ண போகிறேன். அந்த பெட்டி வந்து உங்களுக்கு குலுக்கல் முறையில் ப்ரைஸாக தரப்போகிறேன். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான். என்ன பண்ணணும்னா, உங்கள் பேர் ஊரை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் பேர், நான் பேசுகிறது கேட்குதா? கேட்குதுன்னா உங்கள் பேர் ஊரை கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்கள் பேர் ஊரை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பெட்டி பரிசாக உங்களுக்கு வழங்கப்படும், இலவசமாக பரிசாக வழங்கப்படும். இப்பவுமே இந்த வீடியோஸ்லேயே குலுக்கல், உங்கள் பேர் ஊரை குலுக்கல் முறையில் எழுதி குலுக்கல் முறையில் பரிசாக வழங்கப்படும். நீங்கள் வந்து உடனே கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களே வணக்கம். இது என்ன நேரலைன்னா ஒரு ஸ்பெஷல் லைவு. என்னென்னா இப்போ நான் பண்ணிகிட்டு இருக்க பெட்டி உங்களுக்கு ப்ரைஸாக கொடுக்க போகிறேன். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், உங்கள் பேர் ஊரை கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்களோ அத்தனை பேரை எழுதி யார் வந்து கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து கடைசி இந்த வீடியோ முடிஞ்சோடனே ப்ரைஸ் குலுக்கல் முறை ப்ரைஸாக. யாருமா கமெண்ட் பண்ணியிருக்கா? யாரும் கமெண்ட் பண்ணலையா?
இந்த லைவ்லயே குலுக்கல் முறையில் ப்ரைஸ் கொடுத்துருவோம்.
ம், ஆமாம். உங்களுக்கு உங்கள் வீடு தேடி இந்த நம்ம சேனல் மூலமாக அந்த ப்ரைஸ் வந்துடும். எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்களோ? இன்னும் யாரும் கமெண்ட் பண்ணல. யாருக்கும் இந்த பெட்டி வேண்டான்னு நினைக்கேன். சரிங்களா? உங்களுக்கு நாங்கள் வாலண்டியராக கொடுக்க ரெடியாக இருக்கோம். யாருங்க இந்த பெட்டி தான் நாங்கள் கொடுக்குறோம். எத்தனை பேர் பார்க்காங்க?
இது கொடுக்க போறியா இல்லை அந்த ப்ளூ கலர் கொடுக்க போறியா?
இப்போ செய்கிறது தான் இதே மாதிரி மாடல்.
ம்,
யார் பார்க்க?
நிறைய பேர் பார்க்காங்க, ஆனால் இன்னும் கமெண்ட் பண்ணல.
கேட்குதா என்னன்னு தெரிலண்ணா. கேட்குமே, சவுண்டு கேட்கும்.
கேட்கும் கேட்கும்.
சவுண்டு இருக்குல்ல?
லைக்லாம் கொடுக்காங்கல்ல, கேட்கும்.
ம். நண்பர்களே வணக்கம். பார்க்குறேண்ணா.
முருகன் ஜேஎஸ் அவங்க வந்து ஹாய் அனுப்பியிருக்காங்க.
ம். உங்கள் பேர் ஊரை கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அதில் நோட் பண்ண முடியும். ஹாய் வணக்கம் முருகன், எங்கேருந்து பேசுகிறீங்க? உங்கள் பேரை கமெண்ட் பண்ணிட்டீங்க, ஊரை மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? அப்போ தான் நாங்கள் நோட் பண்ணிவிட்டு கடைசி குலுக்கல் முறையில் உங்களுக்கு வந்து ப்ரைஸ் கொடுக்கப்படும். முருகன் உங்கள் ஊரை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்க அந்த சேனல் எழுதிடணுமா?
முருகன் அவங்க வந்து கன்னியாகுமரியில் இருக்காங்க.
ஓகே, முருகன் கன்னியாகுமரி நோட் பண்ணிக்கோ. முதலாளாக முருகன் கன்னியாகுமரியிலேருந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. முருகன், உங்களுக்கு இந்த பரிசு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வீடியோஸை ஃபுல்லாக பாருங்கள். எனக்கு கடைசி தான் இதை நான் வந்து குலுக்கல் பண்ணுவேன். சரிங்களா? அடுத்த வாரம் உங்களுக்கு இந்த ப்ரைஸ் வீடு தேடி வந்துடும், நீங்கள் வென்றால். சரிங்களா? குலுக்கல்ல நீங்கள் வந்தால். முருகன் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்த நபர்கள் யாராக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நம்ம வந்து அடிக்கடி நம்ம சேனலில் போடுறது தான், அதனால் யாரும் பயப்பட வேண்டாம். இவர் பாருங்கள், முருகன் கன்னியாகுமரி எழுதியாச்சு.
நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி லைவ் போட்டு கொடுத்துருக்கோம்.
அடுத்து யார் நீ எத்தனை பேர் பார்க்காங்க?
14, 26.
26 நபர்கள் பார்க்குறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னு கேளுங்க. கேட்டுட்டு உங்கள் ஊர் பேரை கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் ஆதார் கார்டையோ உங்கள் வாக்காளர் அட்டையோ கேட்கல, சரிங்களா? இது நம்முடைய சேனலில் புதுசாக கொடுக்குறது கிடையாது, வட்ட வட்டாக கொடுக்குறது தான். ரொம்ப நாள் லைவ் போடலை, ஸோ இப்போ லைவ் போடுறேன், அவ்வளோதான். சரிங்களா? மறக்காமல் உங்கள் பேர் ஊரை கமெண்ட் பண்ணுங்கள்.
சசி அப்படிங்கிறவங்க ஹாய் சொல்லியிருக்காங்க.
சசி ஹாய், எப்படி இருக்கீங்க? மறக்காமல் உங்கள் ஊரை கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வந்து உங்கள் இதை உங்களையும் பேரில் சேர்க்கப்படும், குழுக்களில் சேர்க்கப்படும். சசி ஏற்கனவே அன்னைக்கு அவங்க பண்ணியிருந்தாங்களாம்மா.
தெரியல.
ஆமாம், கடைசி லைவ்ல வந்திருந்தாங்க. சசி உங்கள் ஊரை கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல், அப்போ தான் லிஸ்ட்டில் சேர்க்கப்படும். இப்போதைக்கு முருகர் இந்த பரிசில் அவங்க பேர் சேர்க்கப்பட்டு கன்னியாகுமரி முருகனை சேர்த்துருக்கு. இந்த பரிசு இப்போ கடைசியே அனௌன்ஸ் பண்ணப்படும், அறிவிக்கப்படும்.
சசி அவங்க வந்து ஈரோடு பள்ளிப்பாளையம்.
சரி, ஈரோடு பள்ளிப்பாளையம் அதையும் எழுதிக்கோ. 2 நபர்கள் குழுக்களில் கலந்துருக்காங்க, வாழ்த்துக்கள். உங்களுக்கு இந்த கூட கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது குழுக்கள் முறையில். சரிங்களா? கடைசி இந்த கூடையை நான் சீக்கிரம் முடிச்சிருவேன். அதனால நான் வந்து பெரிய கூடையாக உங்களுக்கு கொடுக்கலான்னு தான் ஆசை. ஆனால் வீடியோஸ் ரொம்ப லாங்காக போகும். அதனால தான் நான் வந்து இந்த வீடியோஸ்லேயே முடிகிற மாதிரி ஒரு சின்ன பெட்டியாக பண்ணுறேன். சரிங்களா? அதை உங்களுக்கு ப்ரைஸாக கொடுக்க போகிறேன். 2 நபர்கள் வந்திருக்காங்க, வாழ்த்துக்கள். அடுத்த நபர்கள் யாராக இருந்தாலும் உடனே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த நபர்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் பார்க்காங்க?
பொன்னம்மாள் அவங்க வந்து ஹாய் சொல்லியிருக்காங்க.
பொன்னம்மாள் ஹாய். உங்கள் ஊரை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களையும் போட்டியில் சேர்க்கப்படும். சரிங்களா? பொன்னம்மாள் உங்கள் ஊரை மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே 2 நபர்கள் போட்டியில் அவங்க பேர் வந்து பதிவு பண்ணியாச்சு. நீங்கள் உங்கள் ஊரை சொன்னீங்கன்னா உங்களையும் போட்டியில் பதிவு பண்ணிடுவோம். சரிங்களா? உங்களுக்கு இந்த பெட்டிகள் கிடைக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது குழுக்களில். பொன்னம்மாள் பண்ணிட்டாங்களா ஊர்?
பண்ணிட்டாங்க. கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர். சரி, எழுதிக்கோ. இப்போதைக்கு 3 நபர்கள் இந்த பரிசு குழுக்களில் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவங்க வந்து எதுவும் நம்ம கேள்வி கேட்டு அவங்கள தேர்ந்தெடுக்கலை, வெறும் அவங்களுடைய ஊரு பேரை தான் பதிவு பண்ண சொல்லுது. சரிங்களா? இப்போதைக்கு 3 நபர்கள் இந்த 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 போட்டியில் பதிவு பெற்றிருக்காங்க, பதிவு செய்யப்பட்டிருக்கு. சரிங்களா?
வேற யாரு? இந்த அழகான வண்ண பெட்டி உங்கள் வீடு தேடி வரும்.
சசி ஹாய் சொல்லியிருக்காங்க உனக்கு திரும்ப.
ஹாய் சசி, அவன் ஏற்கனவே கொடுத்துட்டாங்கல்ல.
ஆமாம், இப்போ கமெண்ட் பண்ண 3 பேர் கொடுத்துட்டாங்க.
சரி, அடுத்து யார் இருந்தாலும் உடனே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த வீடியோ சீக்கிரம் முடிஞ்சிடும். வீடியோஸ் முடிஞ்சோடனே கமெண்ட் பண்ணி பிரயோஜனம் இல்லை. சரிங்களா? இந்த நேரலையிலே கமெண்ட் பண்ணால் மட்டும்தான், ஏன்னா இந்த நேரலையிலே நம்ம வந்து ப்ரைஸ் அறிவிச்சிருவோம். புரியுதா? அதனால் கமெண்ட் பண்ணுங்கள், சீக்கிரம் கமெண்ட் பண்ணுங்கள். எழுது.
சசி வந்து நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம் அவங்க சொல்லு, நம்ம இதை வந்து பார்த்துக்கிடோம். இப்போ பாருங்க, நான் தெரியுதா? தெரியுதாம்மா? அம்மா நான் காட்டுறது தெரியுதா?
அவங்க பேரு பொன்னம்மா இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம்
தனம்.
ஆ இல்லை, அந்த சேனல் நேம் பொன்னம்மாள் தானே வருது.
ஆமாம், தனம்.
அது ஓகே. ஆ சரியா? ம் பாருங்க, இப்போ 3 நபர்கள் எழுதியிருக்கோம்.
ஆ
முருகன்
சசி நீங்கள் எந்த ஊருன்னு கேட்காங்க.
ம் நாங்கள் திருநெல்வேலிங்க. இன்னைக்கு மழை, நல்ல மழை. ஐயையோ, கரண்ட் போயிடுச்சு. தெரியுதா வெளிச்சம்?
ஆஹா, கிட்ட வா, நான் காட்டேன்.
இல்லை நான் கூட பண்ணுறது தெரியுதா?
தெரியும் தெரியும்,
ஃப்ளாஷ் போட முடியாதா?
போடலாம்.
ஆஃப் பண்ணிடாத. ம்
மதரா உச்சிஹா. ஓ, மாதரா உச்சிஹா அவங்க வந்து உனக்கு ஹாய் சொல்லியிருக்காங்க.
ஆ யாரு
மாதரா உச்சிஹா.
அவங்க? எங்க ஹாய் மாதரா, உங்கள் பேர் ஊரை கமெண்ட் பண்ணுங்க. அப்போ தான் இதை வந்து
அது பேர் இல்லைப்பா, அது சும்மா நிக்நேம்.
ம் அதான் நேம். அந்த அவங்க பேர், உங்களுடைய பேர் இப்போ பண்ணதெல்லாம் சேனல் நேம் தானே. என்ன
ஆமாம், ஹாய் சொல்லியிருக்காங்க.
யார்? மாதராவா?
ஆமாம், மாதரா உச்சிஹா.
நேம் மாதரா தானா? மாதரா உச்சிகான நம்ம ஸ்டேட் இல்லையம்மா.
ஏப்பா ஸ்டேட் நம்பர் தான்ப்பா. அது வந்து ஆனிம் நருட்டோவில் ஒரு கேரக்டர்.
ம் அப்படியா?
நான் நருட்டோ நருட்டோன்னு சொல்லுவேன்ல, அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
ம் உங்கள் ஊர் பேர் கமெண்ட் பண்ணுங்க மறக்காம.
இந்த கிஃப்ட் கிடைக்கும் இந்த கூட.
ஆமாம், இந்த இந்த இப்போ தெரியுதா? நான் பின்றது தெரியுதா?
மாதரா உச்சிஹா சொல்லியிருக்காங்க. தமிழன் தான் ப்ரோ,
தமிழன் தானா? சந்தோஷம்,
எனக்கு கரெக்ட் பாப்பான்னு சொல்லியிருக்காங்க.
Very good.
மாரா கோயம்புத்தூர்.
உங்கள் ஊர்? சரி, எழுதிடு, அவங்க பேரையும் எழுதிடு.
அவங்க பேர் வந்து அகிலேஷ்.
அகிலேஷ். சரி, ஓகே அகிலேஷ், உங்களுக்கும் இந்த பெட்டி கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. மறக்காமல் ஃபுல் வீடியோஸை பாருங்கள். பக்கத்தில் யார் இருந்தாலும் கமெண்ட் பண்ண சொல்லுங்கள். நிறைய செல் எல்லார்ட்டையும் இருக்கும். கமெண்ட் பண்ணால் அவங்களையும் லிஸ்ட்டில் சேர்க்கப்படும்.
இப்போதைக்கு எத்தனை 5 பேர் வந்திருப்பாங்களாம்மா?
4 பேர்.
4 பேர் தான் வந்திருக்காங்களா?
ம்.
இப்போதைக்கு இந்த 4 பேரில் யாருக்காவது இந்த கூட போக வாய்ப்பு, இந்த பெட்டி போக வாய்ப்பு இருக்குது. அடுத்து கமெண்ட் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. அடுத்து யாரும் பண்ணுறாங்களா?
ப்ரோ எனக்கு வேணாம் ப்ரோ, இல்லாம கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுங்க.
இது ஒரு இதனால ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது தம்பி. இது வந்து இது ஒரு ஒரு கைவினை பொருட்கள் தான், சரிங்களா? நம்ம வந்து நிறைய பேர் கஷ்டப்பட்டவங்க செஞ்சுட்டு தான் இருக்கோம். அதை வந்து வீடியோஸாக போட மாட்டோம், சரிங்களா? வந்து நம்மளுடைய சேனல் மூலமாக கொடுக்கறது தான். அதனால் இதை வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு உளுந்தா உங்களுக்கு வீட்டுக்கு அனுப்பி வைக்க போகிறோம், சரிங்களா?
வினோ ஒயர் கிராஃப்ட்ஸ் ஹாய் அண்ணா.
ஹாய் வினோ ஒயர்கிராஃப்ட், உங்களுடைய பேரும் ஊரையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பெட்டி உங்களுக்கு பரிசாக வழங்கப்படும், அதாவது குலுக்கல் முறையில்.
வினோ ஒயர் கிராஃப்ட்ஸ், நான் உங்க சப்ஸ்கிரைபர்.
ரொம்ப சந்தோஷம். ஊர் கமெண்ட் பண்ணிருங்க. ஹாய் வினோ ஒயர் கிராஃப்ட், உங்கள் பேரும் ஊரையும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பவுல் நீங்கள் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்தால் உங்களுக்கு வீடு தேடி வரும், சரிங்களா? அதுக்கு முன்னாடி யாராவது இப்போ நான் வந்து கடைசி குலுக்கல் முறையில் செலக்ட் ஆகிட்டீங்கன்னு நினச்சிக்கோங்க, என்னுடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மறக்காமல் நம்முடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க உங்கள் அட்ரஸ் எல்லாம். அப்போ தான் நான் வந்து சரியாக அந்த ப்ரைஸை அனுப்பி வைக்கப்படும், அதாவது ஜெயிச்சவர்கள் மட்டும், சரிங்களா? இப்போ எத்தனை 5 பேர் வந்திருக்காங்களா?
4.
எதில்
இந்த இதில்
5? அப்படியே 4ன்னு சொன்னியம்மா.
அவங்க இன்னும் ஊர்ல கமெண்ட் பண்ணல.
யாரு?
வினோ ஒயர் கிராஃப்ட்
வினோ வயர்கிராஃப்ட், உங்களுடைய ஊரை கமெண்ட் பண்ணுங்க. நான் பேசுறது கேட்குதா? ஊரை கமெண்ட் பண்ணுங்க மறக்காமல். அப்போ தான் இது வந்து நான் வந்து நோட் பண்ண முடியும், சரிங்களா?
4 பேர் வந்திருக்காங்க. இந்த லைவ்லேயே குழுக்கள் போட்டு யார் வந்திருக்கான்னு இந்த லைவ்லேயே சொல்லிடுவோம்.
ஆமாம், சொல்லிடுவோம். மறக்காமல் ஊரை கமெண்ட் பண்ணுங்க. வினோ ஒயர் கிராஃப்ட், சீக்கிரம் ஊரை கமெண்ட் பண்ணுங்கள். நம்முடைய சப்ஸ்கிரைபராக இருக்கிறீங்க.
அவங்க பேர் வந்து வினோதா திண்டுக்கல்.
திண்டுக்கல், ஓகே. உங்களுக்கும் இந்த பெட்டி வந்து கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது குலுக்கல் முறையில். வீடியோஸை கரெக்டாக கடைசி வரை பாருங்கள், சரிங்களா? இப்போதைக்கு 5 பேர் வந்துட்டாங்க, அப்படிதானே? ஏம்மா 5 பேர் வந்துட்டாங்கல்ல?
ஒரு நம்பர்ல இருந்து இன்னும் ஒருவர் செய்யலாமா?
அப்படி செய்யக்கூடாது, சரிங்களா?
ஒரு நம்பர்ல இருந்து இன்னொருத்தர்,
இன்னொருத்தர்லேருந்து பண்ண சொல்லுங்களேன்.
இன்னொரு லிங்க்ல இருந்து, இன்னொரு நம்பர்ல இருந்து ஐடி.
இன்னொரு ஐடியிலேருந்து பண்ணுங்க, அதான் கரெக்டாக இருக்கும், சரிங்களா? தப்பாக நினச்சிக்கிறாங்க.
சசி அவங்க வந்து திரும்ப ஹாய் சொல்லியிருக்காங்க.
ம் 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 ஹாய் சசி. எத்தனை இன்னைக்கு வந்து எங்கள் திருநெல்வேலி மாவட்டம் லீவு பிள்ளைங்களுக்கு. அதனால் எங்கள் பொண்ணுங்க வீட்டில் இருக்காங்க. அதனால் ஸோ
திருநெல்வேலி தென்காசிலாம் லீவு.
ஆமாம், அதனால் அவங்கள வந்து நம்ம வந்து இந்த லைவில் கொஞ்சம் ஹெல்ப் பண்ண சொன்னால் பண்ணுறாங்க. சரிங்களா? ம் ம்
ஏ அந்த ஒரு நம்பர்லேருந்து இன்னொரு நம்பர் செய்யலாமாங்கிறது.
யாராவது கால் பண்ணுவாங்க. ஆ
ஆ போ வந்துடும்.
லட்சுமி, நீ ஏதாவது பேசுமா? ஆச்சு, தள்ளி விடாத.
ஐயோ தள்ளி.
ஆ
ஏ இது என்ன ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது.
என்னாச்சு? நீ பேசு. என்னாச்சுமா?
ஐயோ
யாராவது கால் பண்ணால் அப்படி வரும்.
இந்த கால் பண்ணியிருக்காங்கல்ல.
ஆ அதான் வரும். வரும். அதெல்லாம் ஒன்றும் செய்யாத.
ஏ இருப்பா, அது
கால் பண்ணாலே இதுதான் பிரச்சனை.
ருணா டிஸ்டர்ப் சொன்னியா நீ?
எல்லாம் போட்டாச்சு.
வெயிட் பண்ணு.
ஒன்றும் செய்யாத. அது என்ன பண்ணுற?
அது அந்த பக்கம் இருக்கணும், இந்த பக்கம் இருக்கும். லைட் மட்டும் ஒன்றும் தெரியல. உங்களுக்கு தெரியுதா? ஏதாவது தெரியுதா இந்த லைவ்ல?
என்ன பண்ணுற நீ? இதாவது வரும், அதுவும் வர மாட்டேங்குது.
ஏ நோ கொடுக்காத, அது இல்லை.
இருவா. என்னாச்சு?
நல்லா போயிட்டு இருந்துச்சு. 5 பேர் வந்திருக்காங்க. என்ன செய்ய?
ஓடலையா? நேரில் ஓடலையா? ஓட தான் செய்யுது. ம்
ம்
ம் என்னாச்சு? இன்னொரு லைவ் போடுமா அப்படியே?
ரீகனெக்ட் ஆகுமா?
என்ன பண்ணுற?